ஏன் மும்மொழி கொள்கை வச்சிருக்க? ஐந்து மொழி கொள்கைன்னு சொல்லு, ஆறு மொழி கொள்கைன்னு சொல்லு, இருபத்தி ரெண்டு மொழியை கற்றுக்கன்னு சொல்லுங்க. இருபத்தி ரெண்டு மொழிக்கும் ப ஆசிரியர்களை உருவாக்குங்க, அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குங்க.
எங்க கேந்திரிய வித்யாலய தமிழுக்கே டீச்சர் இல்லையே.
அப்புறம் அப்போ நீ இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு மத்த ஆதரவோடு நடக்கக்கூடிய பள்ளிகள்ல என்னுடைய தாய்மொழிக்கே இடம் இல்லாம வச்சிருக்க. நீ தாய்மொழியை கத்துக்கடான்னு நீ சொல்லணும். நான் என்ன உன்னை விட பின்தங்கிட்டேன் இந்த மொழி தெரியாம ஒரு பட்டியலிட்டு சொல்லணும்ல. ஏ இந்தந்த காரணம் இருக்குப்பா, எவங்க அரசியல் லாபத்துக்காக யாரோ செஞ்சுட்டு போயிட்டாங்க, வரும் வளரும் அப்படின்னு சொல்லு, என்ன இருக்குன்னு சொல்லு.
நீ ஹிந்தி படிச்சாதான் ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் வளரும், சயின்ஸ் வரும்.
ஏய், ஐஐடியிலேருந்து எல்லாமே நாங்கள் வச்சிருக்கோம், இந்தியாவின் சிறந்த மருத்துவக் கல்லூரிகள் எங்ககிட்ட இருக்கு. அதனால தான் நீ கொண்டு வந்து நீட்டை கொண்டு வந்து அதன் மூலமாக வடநாட்டில் இருக்கவனை பூரா கொண்டு வந்து என்னுடைய மருத்துவக் கல்லூரியில் சேர்த்துக்கிட்டு இருக்க. நீ செய்கிறது பூரா தெரியாமலா இருக்கு. வேற வழி இல்லாமல் காலச்சூழல் பொறுத்துக்கிட்டு இருக்காங்க ஒன்னொன்னும். நீ கடைசியில் அங்கே சுற்றி இங்கே சுற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து என் மொழியில கை, என் உடையில கை வச்ச, என் உணவுல கை வச்ச, என்னுடைய பண்பாட்டில் கை வைக்க நினைக்கிற கலாச்சாரத்தை கடைசியில் மொழிக்கு வந்தேன்னா பழையபடி சண்டை வரும்.